இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. அதிசயங்களை அருகிலிருந்து பார்த்தவர்களும் அனுகூலங்களை அனுபவித்துச் சுவைத்தவர்களும் கூட இன்னும் அதிகமாய் அடையாளங்களை கேட்கிறார்கள். மீன் வயிற்றின் இருட்டுக்குள்ளிருந்து மீண்டு வந்த யோனாவும் கல்லறையின் காரிருளைக் கடந்து கதிரவனாய் எழுந்து வந்த கர்த்தரின் உயிர்ப்புமே அடையாளங்களாய் அருளப்படுகின்றன. நாமும் வாழ்வின் இருண்ட தருணங்களை கடந்து வந்த போதெல்லாம் கண்டிருக்கிறோம் கடவுளின் கருணையை. நம் வாழ்வில் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேரிட்ட போதெல்லாம் அருள் சூழ்ந்து நம்மை ஆட்கொண்ட அனுபவங்கள் எல்லாம் அதிசயங்கள் அல்லவா? அற்புதங்கள் அல்லவா? ஆண்டவரின் அன்பிற்கான அடையாளங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் அகிலமெல்லாம் நிறைந்துள்ளன. நமக்கு வேண்டியதெல்லாம் இன்னும் அதிகமான அடையாளங்கள் அல்ல, அசையாத நம்பிக்கையும் ஆழமான நன்றி உணர்வும்.